கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
நவம்பர் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் மிக முக்கியமாக சூரியன் துலாம் ராசியில் நீச்ச கதியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செவ்வாயோடைய வீட்டுக்கு பிரவேசம் அடைகிறார். இந்த சூரியன் முழு சுபராக மாறுகிறார். ஏனென்றால் குரு வக்கரமாக, சனி வக்கரமாக, புதன் வக்கரமாக திரிகோணங்களில் ஜம்முன்னு அலைன் ஆயிருக்கு. அதில் கூட சேர்ந்து செவ்வாய் தன்னுடைய ஃபுல் பலத்தோடு இருக்கார். அது ஒரு பெரிய சமாச்சாரம்னு சொன்னால், சுக்கிரன் தன் வீட்டில் உட்காந்துருக்கிறது இன்னொரு பலம், குரு தன் வீட்டில் உட்காந்துருக்கிறது இன்னொரு பலம். அது வக்கரமானாலும் சரி பலம் குறைவதில்லை அப்படிங்கிறதான் உண்மை. கார்த்திகை மாதம் ஆரம்பிச்செடுத்து கார்த்திகை மாதத்தில் எல்லாருமே கண்டிப்பாக வீட்டில் விளக்கு ஏற்றுவது மிக மிக முக்கியமானது. அந்த விளக்கின் ஒளியானது உங்கள் முன்னோர்கள் போகும் பாதையை கிளியராக காட்டும். அதனால் அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் கார்த்திகை மாதம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள் செய்வதில் பெரிய ஒரு சந்தோஷம். கார்த்திகை மாதத்தில் பண்ணும்போது ஆண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய அம்சங்கள் அதிகம். இதில் சூரியன் செவ்வாய் திரிகோணத்தில் குரு வக்ரம், அதுக்கு திரிகோணத்தில் சனி இருக்கிறதுனால எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நல்லா மழை பெய்யக்கூடிய வாரம். நிலச்சரிவுகள், பூகம்பங்கள், சுனாமி மாதிரி விஷயங்கள், இதை எச்சரிக்கை விடுறது, அது ரியலாகவே நடக்கிறது. ஆந்திரா, தெலங்கானா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வாலஜாபாக் இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் அட்டி பின்னி எடுக்க போகுது ஆக்சுவலாக. அதில் மெயினாக திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் இதெல்லாம் ஓரளவுக்கு அடி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மழையும் சரி, அசம்பாவிதங்களும் சரி, பெரிய பெரிய சர்ச்சைகளில் அரசியல்வாதிகள் மாட்டுவது, அதே மாதிரி இராணுவம் சார்ந்த மிலிட்ரி சார்ந்த அதிகாரிகளுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதில் மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இருக்கனால தேனி, கோவை, ஈரோடு, போடி, பழனி, பொள்ளாச்சி, ஆழியார் இந்த இடங்கள்லாம் வந்து நிலச்சரிவுகள், அதே மாதிரி நீரினால் ஆபத்துகள் சற்று அதிகமாக இருக்கிறது. கவனமாக பார்த்துக்கணும். இந்த வாரத்தில் ஒரு சில விஷயங்களில் நம்மெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் காணக்கூடிய ஒரு ஸ்தானம் இருக்கும். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாக இருக்கறனால போலீஸு, கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டை, பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது ஓடிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக வரும். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு அருமையாக இருக்கும். இதில் இந்த வாரத்தில் பெரிய ஒரு அதிர்ஷ்டம் பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் சூப்பராக இருக்குன்னா, வாழ்க்கையில் மிக முக்கியமாக கன்சிடர் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்பு, அதே மாதிரி ஆண் குழந்தை, வீடு கட்டுறது, அதே மாதிரி புதிய தொழில், இந்த மாதிரி பல சமாச்சாரங்கள் அற்புதமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசிகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வண்டி வாங்கக்கூடிய பிராப்தம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய பிராப்தம் அப்படின்னு சொல்லி மெயினாக மேஷத்துக்கு, துலாத்துக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. கனமான பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னா கன்னி, மகரம், அதே மாதிரி ரிஷபம். கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் கும்பத்துக்கு இருக்க போகிறது. ஸோ இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையில்லாத கன்ஃபியூஷன், சின்ன சின்ன பிரச்சனை, வாக்குவாதம், சண்டை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்துகள் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன் வக்ரம்னா லோவர் பேக் பெயின், அடிவயிறு, கழிவுகள் போகக்கூடிய பாதை, சம்டைம்ஸ் அந்த ஸ்கியாட்டிகா மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். கவனமாக இருக்கணும். எலும்புகள் சார்ந்த விஷயங்களில் சத்த கவனமாக இருக்கணும். ஆனால் நிறைய பேருக்கு முடியாத பஞ்சாயத்துகள், பல பிரச்சனைகள், அதெல்லாம் ஒரு தீர்வு காணக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கப்படுது. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். நிறைய பேருக்கு புது வீடு வாங்குவீங்க. பிரச்சனை பஞ்சாயத்து ஓடக்கூடிய நிலைமைகளில் சரியாகும். நிறையா சாக்கடை சரி பண்ணல, இல்லை தண்ணி குழாயில் பிரச்சனை, இல்லை ரோடு ஏதாவது தோண்டி போட்டிருக்காங்க, அந்த மாதிரி எதாவது இருந்தால் கூட இன்றைய நாள் அது சரியாக போகக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. மெயினாக மாணவ மாணவ செல்வங்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு புது முயற்சிகள் கைகூடும், எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும், நினச்சது சக்ஸஸ் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஆண்கள் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே மாட்டக்கூடாது. இரவு நேரத்தில் ப பயணத்தை தவிர்ப்பது நன்று. ருத்ரன் வழிபாடு சந்தோஷத்தை கொடுப்பார். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எழுபத்தி ஐந்து இருக்கிறது நல்லாயிருக்கு.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணத்துக்கு பஞ்சனையே கிடையாது, பிரச்சனையே கிடையாது, பஞ்சாயத்தே இல்லை. வீடு, வண்டி, வாசல், சொத்துக்கள், பொருளாதாரம், திடீர் பண வரவுகள் சமஸ்தமும் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் தன் வீட்டில் உட்காந்துருக்கனால லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் வீட்டுக்கு மேலே கட்டுறது, வீட்டுக்கு நிறையா சொந்த பந்தங்கள் வருவது, இதெல்லாம் வந்துட்டுருக்கும். சூரியன், செவ்வாய், புதன் மூணுமே வக்கரகதியில், ஐ மீன் முதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வீட்டில் உங்களுக்கான நடக்கக்கூடிய கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அப்பா சம்மந்தப்பட்டது, வீட்டில் நடக்கக்கூடிய அரசியல் ஆகட்டும், இல்லை உங்கள் ஸ்கூலு, காலேஜ், இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஏதாவது முக்கியமான மாற்றங்கள் செய்யணுன்னாலும் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு புது மனத்தம்பதிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள், நிறைய பேருக்கு வாழ்க்கை துணைக்கு பெரிய ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இருக்குது. சூரியன் செவ்வாய் பலம் இருக்கிறதுனால வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். ஆண்கள் கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இந்த வாரம் இருக்கப்படுது. இல்லைன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத பிரிவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. ஸோ ஓவராலாக பார்க்கும்பொழுது யாருக்கு நல்லா இருக்குன்னா, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கொஞ்சம் அதிகமான கோபம் வரும், கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. பெண்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாக போகிறது இந்த வாரம். சூப்பராக இருப்பீங்க. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, துளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உச்சகதியில் இருக்கக்கூடிய குரு வக்கரம் அடைஞ்சிருக்கார். திரிகோணத்தில் புது புதன் உட்காந்துருக்காங்க. அதனால் பொதுவாகவே வந்து சூரியன் செவ்வாய் இந்த மாதிரிலாம் உட்காரும் பொழுது கோர்ட்டு, கேஸு, வழக்கு, பஞ்சாயத்து சமஸ்தமும் வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் போய் தன் வீட்டில் சூரியனோட சேர்ந்து உட்காந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்து நீங்கள் கேஸ் போட்டாலும் ஜெயிப்பீங்க. ஆனால் இந்த வாரத்திலிருந்து அடுத்த ஒரு மாதத்துக்கு ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். கழிவுகள் போகக்கூடிய பாதை, வயிறு சம்மந்தப்பட்ட பாதைகள், வீட்டில் சின்ன சின்ன சர்ஜரிஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ன தான் சொன்னாலும் ரெண்டாறு பத்து கூடிய பாவங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கனால புது ரெஸ்பான்சிபிலிட்டி, புது பொறுப்பு, வேலையில் யார் உங்கள் எதிரியாக இருக்காங்களோ அவங்கள துவம்சம் செய்வதுங்கிற மாதிரி ஒரு வெரீடாக பயங்கரமாக டிஃப்ரெண்ட்டாக பட்டை கிளப்ப போகிறீங்க. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் என்ன விஷயத்துக்கு அதிர்ஷ்டம்னு எடுத்துக்கிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாக போகுது. அதில் முக்கியமானதே மூணாம் இடத்துல கேது இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஏன்னா எந்த பலத்தையுமே வந்து ஒரு ஆட்டி பார்க்கக்கூடிய, அசைச்சு பார்க்கக்கூடிய ஒரு தைரியம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். அது ஒரு பெரிய ஒரு மன மகிழ்ச்சின்னு சொல்லிடலாம். அதில் முக்கியமானது பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஒரு பெரிய யோகம். ஏன் யோகம் அப்படின்னு பார்த்தா மெயினாக வந்து உங்களுடைய வீட்டில் மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்காது, நல்லா இருப்பீங்க. காதல் கை கூடும், கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் நல்லாயிருக்கும். எடுத்த எல்லா காரியங்களும் கண்டிப்பாக ஜெயிக்கும். அதாவது சுக்கிரன் தான் வீட்டில் உட்காந்துருக்கிறதே பெரிய அதிர்ஷ்டம் தான். அதனால் நிறைய பேர் வண்டி வாங்குறது, வீடு ஏதாவது புக் பண்ணுறது, லோன் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணுவீங்க. மெயினாக இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டியது அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ப்ரெஷரு, டென்ஷன், கோபம் அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். எந்த அளவுக்கு ஃபேமிலி லைஃப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. தேவையில்லாத இஷ்யூ, தேவையில்லாத குடைச்சல் அதிலெல்லாம் விட்டு தள்ளுறது தான் நல்லது. எப்படி பார்த்தாலும் சரி, இந்த ஒரு வாரம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டுன்னு சொல்லலாம். அதில் குரு வேறு வக்கரமாக உட்காந்துருக்கிறது, சனி வேறு வக்கரமாக இருக்கிறது. ஸோ வராத ப்ரமோஷன் கண்டிப்பாக இந்த வாரம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெரிய பொறுப்பு வராமல் இருந்ததுன்னா அது வரும். நிறைய பேருக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாமே கூடி இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. அதில் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷம் எண்பது, பொருளாதார ஏற்றம் நூறு. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இப்போ நல்லது நடக்கணும்னா எப்போ நடக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. லக்னமே வந்து குரு வக்கரமாக இருக்கார், திரிகோணத்தில் புதன் வக்கரம். ஜாதகத்தில் வக்கரமாக ஏதாவது இருந்ததுன்னா இது எல்லாம் இப்போ தான் நடக்கும். புரட்சி பண்ணி சண்டை போட்டு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாக போகிறது. நிறையா ரூல்ஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் முடிய போகிறது. பழைய விஷயம், பழைய கணக்கு, பழைய ஃப்ரெண்டு, பழைய நட்பு, பழைய அந்த என்ன சொல்கிறது அதை நம்ம ரிலேஷன்ஷிப்பு, அதே மாதிரி பழைய ஆஃபர், பழைய ஜாபு, இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு கர்மஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. அதில் பஞ்சமஸ்தானத்துலேயே சூரியன், செவ்வாய், புதன் வக்கரம்லாம் இருக்கும்போது, பொதுவாகவே குரு இருக்கும்போது கண்டிப்பாக நிறைய பேருக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் சத்த கவனம் காக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. நிறைய பேருக்கு வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அரசியலில் பெரிய மாற்றங்கள் கடகராசி நண்பர்களுக்கு உண்டு. ஒருவேளை அரசியலில் யாராவது இறங்குறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னு இருந்தீங்கன்னா இன்றைய நாள்லேருந்து அந்த வேலையை ஆரம்பிக்கலாம். அது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால நம்மளால் சில விஷயங்கள் பேசக்கூடாத விஷயங்களை கவனமாக வச்சுக்கணும். இல்லை இல்லை பரவாயில்ல, அது நல்லது தான், நான் பேசினா தான் கரெக்டு அப்படின்னு நினைக்காம இது வந்து நம்ம குடும்பத்தை வந்து சிதைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய உண்மைகள் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவ கவனமாக வச்சுக்கணும். நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது கண்டிப்பாக வீட்டு வீடு அமையக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு வீட்டில் சௌகரியமான சொகுசான சொகுசான மெத்தைகள் ஆகட்டும், இல்லைன்னா சோஃபா, கட்டில், ஜன்னல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. ஸோ பேசிக்கலாக வந்து கடகத்துக்கு அருமையான ஒரு டைமிங். என்ன பார்த்துக்கணும், இரவு நேரத்தில் பயணம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை, இது ரெண்டுமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. டாப் கிளாஸாக இருக்குது. பூர்வீக சொத்துக்கள், நிலப்புலன்கள் இது எல்லாம் வரும். அட் the same time வீட்டில் அப்பா அம்மாவுடைய ஹெல்த் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது சதவீதம் இருக்கிறது. குருவாயூர் கிருஷ்ணனை வழிபாடு செய்வது நன்மை தரும்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி லக்னத்தில் கேது இருக்கனால கண்டிப்பாக, அதுவும் கேது நின்ற நட்சத்திரம் பூரமாக இருக்கனால கண்டிப்பாக இந்த பிரயாணங்கள் இருக்கும். தூரதேச பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், இன்பச் சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலா இதெல்லாம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அது மாதிரி சம்டைம்ஸ் கேது கனெக்ட் ஆனாலும் ஆன்மீக பிரயாணங்களும் ஒரு சில பேருக்கு இருக்கக்கான வாய்ப்புகள் இருக்குது. குரு வக்கரத்தில் உட்காந்துருக்கு. ஜாதகத்திலே குரு வக்கரம் சனி வக்கரம்னா கண்டிப்பாக மந்திராலய மகான் அல்லது விஜயேந்திர சுவாமிகள் மடம், இந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து சன்னியாசிகள் ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய சன்னியாசிகள் இருக்காங்களோ அவங்கள போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக வாழ்க்கையில் உண்டாக்கும். ரெண்டாவது, வக்கரத்தில் குரு இருக்கும்போது, புதன் வக்கரமாக இருக்கும்போது நம்ம எடுக்கக்கூடிய செயல்கள், நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். மறுபடியும் வீடு அமையக்கூடிய பிராப்தம் இருக்குது, நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. கரெக்டாக பிளான் பண்ணால் எந்த விஷயத்தையுமே ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பிராப்தம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அதில் மூணாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கிறது பெரிய ஒரு ஏற்றம், மனசில் பெரிய ஆனந்தம், எல்லா விஷயங்களும் ஜெயிக்கும். பொறுமையாக தான் சில விஷயங்களை காரியம் நவுத்த முடியுங்கிற மாதிரி மூணாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் புதுசாக வாங்குறது, வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குறது, ஒரு சில பேருக்கு அண்ணன் தங்கச்சி கூட இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் வந்து நிவர்த்தி ஆகிறது, திடீர் பண சேர்க்கை, திடீர் பண வரவு, நண்பர்களால் குஷி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கும். அதில் குரு இப்போ வக்கரம் அடைஞ்சு ரிட்டர்ன் எங்கே போகிறாரு? உங்கள் லாபஸ்தானத்துக்கு தான் போகிறார். எந்த நண்பர் உங்ககிட்ட பணம் வாங்குறானோ, எந்த மூத்தவங்க உங்ககிட்ட பணம் வாங்கினானோ, எந்த அநீதி உங்களுக்கு நடந்ததோ அதற்கான தண்டனை அவர்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள், அதை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ நடக்கும். நான் சொல்கிறது எல்லாமே நெக்ஸ்ட்டு எப்படி இருந்தாலும் டுவெண்ட்டி தேர்டுக்கு அப்புறம் செம்மையாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஸோ முயற்சிகள் மட்டும் விட்டுறாதீங்க, அவ்வளோதான். சிம்மராசி நண்பர்களுக்கு நல்லா நல்லா தான் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷம் அப்படிங்கிறது எயிட்டி, பொருளாதார ஏற்றம் செவன்ட்டி ஃபைவ். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக மந்திராலய மகான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அமையும், புதுசாக பார்ட்னர் அமைவாங்க, புதுசாக கிளப் ஒன்று ஜாயின் பண்ணுவீங்க, இல்லைன்னா பெருசாக ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு நிலைமைகள், ஒரு பதவிக்காக ட்ரை பண்ணுவீங்க, அது நடக்கும். நிறைய பேருக்கு சொத்துக்கள் ஏதாவது வரணும்னா அது கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாவது, பூர்வீக சொத்துக்கள் பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்ததுன்னா அது கண்டிப்பாக வரும். மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள், சங்கடங்கள் எல்லாமே தீரக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக கன்னிராசி நண்பர்களுக்கு இருக்க போகிறது. மன வலிமைங்கிறது பயங்கரமாக இருக்கும். சூரியன் செவ்வாய் ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறது, அதில் புதன் வேறு வக்கரமாக இருக்குது. சில பேருக்கு கழுத்து நரம்பு, அதே மாதிரி சில பேருக்கு கால் சம்மந்தப்பட்ட பாரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு போகும், அவ்வளோதான். ஆனால் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கிறது பின்னி எடுக்கும் பணம், பணத்துக்கு பஞ்சமே கிடையாது, அவ்வளோ திவ்யமாக இருக்கும். என்ன பணம், என்ன சமாச்சாரம், அடே அப்பா.
பயங்கரமாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்குது. சுகஸ்தானத்திலே சந்திரன் இருபத்தி ரெண்டாம் தேதி உட்காந்துருக்காரு. அவர் உங்களை டைரெக்டாக பத்தாம் இடத்தை பார்க்கறது தொழிலில் வளர்ச்சியை கொடுப்பார். சனிக்கிழமை ஒரு பெரிய மாற்றம் உண்டு உங்களுக்கு. அதில் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய செவ்வாய் தன் உச்சபலத்தில் உட்காந்துருக்கார், தன் வீட்டில் உட்காந்துருக்கார். அதுவே பெரிய சமாச்சாரம் தான். அது ஒன்று. ரெண்டாவது, சூரியன் புதன் ரெண்டுமே வந்து கூடவே இந்த இருக்கிறது. அதில் திரிகோணத்தில் சனி உட்காந்துருக்கிறது கண்டிப்பாக ரிசர்ச்சு, படிப்பு, அப்புறம் ஒரு லோனு, இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவீங்க, கிளியர் பண்ணுவீங்க. இஎம்ஐயில் ஏதாவது வாங்கியிருந்தா கூட அது உங்களுக்கு கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. நினச்சா எல்லா விஷயமும் சும்மா டப்பு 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 டப்புன்னு முடியும். அந்தளவுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிறனால ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, ஐடி சர்வீசஸில் இருக்கிறவங்க, அட்வொகேட்டாக இருக்கிறவங்க, அதே மாதிரி வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு வேலைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரம். சந்தோஷம், பொருளாதாரம் ரெண்டுமே எண்பது சதவீதம் இருக்கிறது. வைத்தியநாத சுவாமியை வழிபாடு பண்ணணும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செம்மையாக இருக்கக்கூடிய வாரம். ஏன்னா ராசி லக்னத்திலே சுக்கிரன் இருக்கார். அழகு, ஆடம்பரம், சந்தோஷம், காதல், காமம், எல்லா சமாச்சாரங்களும் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும். ஒன்று. ரெண்டாவது, உடம்பு ஃபிட்னஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுக்கிரன் இருக்கனால பயங்கரமான சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு. பத்தாம் இடத்துல குரு வக்கரம். புதிய வேலையில் மாற்றம் இல்லையா, வேலையில் மாற்றம், பழைய நண்பர்கள் மூலியமாக ஒரு புது வேலை கிடைக்கிறது, உத்தியோகம் மாறுறது, பழைய விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கிறது. இன்ஃபேக்ட் இந்த டைமில் நீங்கள் எந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன் வக்கரம் இப்படிலாம் இருந்ததுன்னா பேசிக்கலாக பல்லுக்கு கிளிப்பு போடுறது, பல்லை உடச்சிட்டு வெளியே எடுக்கிறது, கண் சம்மந்தப்பட்ட உபாதைகள் வந்துட்டு போகிறது, வா வீட்டில் வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கிறது, வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் இருக்கக்கூடிய சண்டை இல்லையா, ஒய்ஃபுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சொல்லி புரிய வைக்கிற நிலைமைகளில் இந்த வாரம் வந்து நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஏன்னா ராசி லக்னத்துலேயே சுக்கிரன் இருக்கிறனால என்ன வேணால் பண்ணலாங்கிற தைரியம் இருக்கும். ஜெயிக்கக்கூடிய தைரியம்னு சொல்லலாம் அதை. இன்ஃபேக்ட் அது வந்து உங்களுக்கு வேறு மாதிரி கிடையாது. அது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு வாரமாக கண்டிப்பாக இருக்குது. சனி வக்கரம் நவம்பர் இருபத்தஞ்சி வரைக்கும் ஒரு வக்கரமாக தான் இருக்கார். தேவையே இல்லாத பகை முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்துருங்க. இந்த இடத்துல இப்போ நம்ம சண்டை போட்டால் எந்த காரியம் ஒர்க் அவுட் ஆகாது. அது மாதிரி புது முயற்சிகள் எந்த விஷயமா இருந்தாலும் தள்ளி போய் நடக்கும், ஆனால் நடந்துடும். ஆனால் எல்லாமே உங்களை வசமாகவும் நல்லபடியாக நடக்கும்னு நம்புனீங்கன்னா போகிறோம், ஜெயிச்சிருவீங்க. அமோகமாக இருக்குது. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால் தாயாருடைய அனுகிரகம் இருந்தால் போகிறோம், நீங்கள் எல்லாமே சூப்பராக சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு உண்டு. ஸோ நிறைய ஏற்றங்களும் பொன்னான காரியமும் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. ஸோ என்னென்னா நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாயார் வழிபாடு. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் நைன்ட்டி, பொருளாதார ஏற்றம் அப்படின்னா கொஞ்சம் செலவும் இருக்கும், அதனால் எயிட்டி.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமைனா அருமை, அவ்வளோ அருமையாக இருக்குது. நிறைய பேருக்கு பதவிகள் தேடி வரும், ஆண் குழந்தை பிறக்கும், வீடு அமையும், நிறைய பேருக்கு சர்டிஃபிகேட் வரும், நிறைய பேர் கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், தனப்பிராப்தம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். நிம்மதியாக ஒரு காரியத்தை முடிக்கணும்னா அது இப்போ தான் முடிக்க முடியும். அந்த மாதிரி பெரிய ஒரு சக்ஸஸ் இருக்கக்கூடிய ஒரு அம்சம். ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறோன்னா போதும், அது கண்டிப்பாக ஜெயிக்கும். எந்த விதமான தேவையில்லாமல் அந்த தலைவலி, டென்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து விட்டுருங்க. கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணால் போகிறோம். ஆளுமை திறன் மிக்க ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. எல்லாத்துலேயுமே ஜெயிக்கக்கூடிய அம்சம்தான். சின்னது கூட பிரச்சனை கிடையாது. இதில் ஜெயிப்போம்னா ஜெயிப்போம், அதை முடிப்போம்னா முடிப்போம். அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு தள்ளி கொடுக்க போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. விரயத்தில் சுக்கிரன் இருக்கனால ஆடம்பர பிரயாணம், இன்பச் சுற்றுலா, வண்டி வாகனங்கள் மாற்றுவது, சில பேர் வந்து பெண்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பது, பெண்கள் பொதுவாக அந்த அழகு நிலையங்களுக்கு சென்று வருவது, ரிசார்ட்டுக்கு போகிறது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் எண்ணங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் விருச்சிகத்துக்கு பெரிய ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது உண்டு. கொஞ்சம் டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா போகிறோம். பழனி முருகன் வழிபாடு ஒரு அமேசிங் மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அரசியலில் நிறைய பேருக்கு இந்த ஒரு வாரம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது விருச்சிகத்தில் இருக்கிறவங்களுக்கு. சந்தோஷம் அப்படின்னா செவன்ட்டி, பொருளாதார ஏற்றம் நைன்ட்டி, செம்மையாக இருப்பீங்க. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் குரு வக்ரம், நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் சனி வக்ரம், விரயத்தில் புதன் வக்ரம், சூரியன் செவ்வாய். இப்படி இருந்ததுன்னா பொதுவாக வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும், உங்கள் ஹெல்த் பார்த்துக்கணும். நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது மோட்ச பாவகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் இந்த டைமில் என்ன நம்ம கிரெடிட் கார்டு வாங்கி கட்டாமல் விட்டாலும் சரி, இல்லைன்னா லோன் வாங்கி கட்டாமல் விட்டாலும் சரி, இல்லை அது ரொம்ப நாள் ஆகி ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டுருக்கு, இல்லை கேஸ் ஓடிட்டுருக்கு, எப்போ சால்வ் ஆகும் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் ஓடிட்டு இருந்தாலும் சரி, கொஞ்சம் உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது பெட்டர். இப்போ நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் கண்டிப்பாக செட்டில் ஆகும். ஆனால் என்னென்னா பிபி அதிகரிக்கும், சில பேருக்கு லைட்டாக மறைமுகமான ஒன் டே ப்ரொசீஜர்னு சொல்லக்கூடிய சர்ஜரிஸ்லாம் நடக்கும், சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த பாதிப்புகள் கொடுக்கும், சில பேருக்கு இந்த லிவர் இஷ்யூஸு இந்த மாதிரிலாம் கொஞ்சம், அதாவது கொஞ்சம் ஹெல்த்து ரீதியாக சில பிரச்சனைகள் வந்து தீரும். இது அந்த ஒரு மாதம் கொஞ்சம் உங்களுக்கு கவனமாக தான் இருக்கணும். ஆனால் விரயத்தில் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இடமாற்றங்கள் இப்போவே பிளான் பண்ணிங்கன்னா நடந்துடும். நிறைய பேருக்கு வெளியூர் மாற்றம், நிறைய பேர் வெளியூரில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். லோக்கலில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்த்து பார்த்துக்கணும். ரொம்ப அலைச்சல் இருக்கும், தூக்கம் வராது, அவ்வளோ ப்ரெஷர் ஃபீல் பண்ணக்கூடிய நிலைமை. அஷ்டமத்தில் குரு போனாவே பஞ்சாயத்து, அதில் குரு வக்கரம் வேற இருக்குது. அதனால் நம்ம எப்போவோ செய்த தப்புக்கு இப்போ வந்து நம்ம பிராயச்சித்தம் பதில் சொல்கிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு மற்றவன் பண்ண தப்புக்கு போய் நீங்கள் பக்கத்தில் நிற்காதீங்க, நீங்கள் மாட்டிப்பீங்க. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகளில் தான் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலாக தனுசு ராசி நண்பர்கள் என்ன விஷயத்தில் உங்களுக்கு நல்லதுன்னா, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறது அதிர்ஷ்டம். உங்கள் ஒய்ஃப் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். உங்கள் மூத்த அக்கா யார் இருக்காங்களோ அவங்க தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். தட தனப்பிராப்தம் வந்து சும்மா தட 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 தடன்னு வரும். பணங்காசுக்கு பஞ்சாயத்தே இல்லை. அதுவும் லாபஸ்தான சுக்கிரன் இருக்கிறதுனால என்ன தான் ஹெல்த் பிரச்சனை வந்தாலும் உடனே சரி செஞ்சிடும். அது லாபத்தில் உட்காந்துருக்கனால பயம் இல்லாமல் ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தான பிராப்தம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா குரு வக்கரகதியில் வந்து உச்சஸ்தானத்துக்கு வந்து உங்களை பார்க்குறாரு. அதனால் கண்டிப்பாக நிறைய பேருக்கு வீட்டில் திருமண பந்தம், குழந்தை பிராப்தம், புது தொழில், புது வியாபாரம், வெளியூர் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது. வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் இஷ்யூ கொஞ்சம் ஆரம்பிக்கும். மெயினாக செஸ்ட்டு சம்மந்தப்பட்டது, ஒரு சில பேருக்கு இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஆரம்பிக்கும். சனி வக்கரத்தில் உட்காந்துருக்க நவம்பருக்கு அப்புறம் தான் மனசு தெளிவு பிறக்கும். அது வரைக்கும் வந்து எல்லாத்துலேயும் டவுட்டு தான் வரும். தேவையில்லாமல் ப்ரெஷர் கொடுக்கும், மனசு ஒரு மாதிரி அலப்பாயும், டென்ஷன் ப்ரெஷர் கொடுக்கும் அந்த மாதிரி. ஆனால் குரு உங்களுக்கு நேராக உங்கள் ராசி லக்னத்தை பார்க்கறதுனால மகரத்துக்கு யோகமான காலம் ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கும் மேலே சொன்னால் உங்கள் ராசி லக்னத்தில் உச்சமடையக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கனால வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அது மாதிரி நண்பர்கள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் முடியறது, அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கிற சண்டை வந்து முடியறது, அது மாதிரி பஞ்சாயத்தில் நீங்கள் ஜெயிக்கிறது, பெரிய பெரிய ஒரு மின்னலான விஷயங்கள்லாம் நடக்கும். எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. அந்தளவுக்கு வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுக்கும் மேலே பத்தாம் இடத்துல சுக்கிரன் தன் வீட்டில் உட்காந்துருக்கிறது பெரிய அதிர்ஷ்டம். அதனால் வேலையில் நீங்கள் தான் கெட்டிக்காரன், வேலையில் நீங்கள் தான் பெரிய ஆள், எதை வேணால் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகுங்கிற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த விஷயத்தை நீங்கள் ஆரம்பித்தா போதும், ஜெயிச்சிருவீங்க. அந்தளவுக்கு நன்மைகள் மட்டுமே நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆரம்பம் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸே இருக்காது. குரு வக்கரத்தில் உட்காந்துருக்கனால ஏதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரச்சனை வந்து பிரிஞ்சிருந்தால் கூட அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. அந்தளவுக்கு நன்மைகள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்கில் மகரம் இருக்குன்னு சொல்லலாம். அஷ்டமத்தில் கேது உட்காந்துருக்கு, அதை மட்டும் பார்த்துங்க. இந்த ராகு கேத்துக்கள்னால பொதுவாகவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே டாப் கிளாஸாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் மிக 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 அதிகம். ஸோ அருமையாக இருக்குது. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? உங்களுக்கு பாக்கியத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கு. பாக்கியத்தில் சுக்கிரன் உட்காந்தா கண்டிப்பாக லவ் மேரேஜ் கன்ஃபார்ம் ஆகும். லவ் பண்ணிட்டு இருந்தால் அந்த பொண்ணு வீட்டில் ஓகேன்றுவாங்க, அந்த பையன் ஓகேன்றுவான். வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வண்டி வாகனங்கள் பெரிய வண்டி வாங்குறது, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக சாதிக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வீட்டில் ராகு ராசி லக்னத்தில் உட்காந்துருக்கிறது, திரிகோணத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால மெயினாக லேடிஸ் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், மார்பகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் என்னென்னா, அந்த சுக்கிரன் ராகு தொடர்பு ராசி லக்னத்தில் வந்துன்னா கண்டிப்பாக வந்து வேறு ஒரு தேவையில்லாத பிரச்சனை ஒன்று வரப்போகுது. அது லேடிஸ் மூலியமாக இருக்கலாம், இல்லை வண்டி வாகனங்கள் மூலியமாக இருக்கலாம், இல்லை பணமாக இருக்கலாம், அதன் மூலியமாக இருக்கலாம். ஆனால் இதில் அதிர்ஷ்டம்தான் ஜாஸ்தியாக தெரியுது. சுக்கிரன் வேறு ஏதோ வீட்டில் உட்காந்துருந்தவர் பிரச்சனைன்னு சொல்லலாம். இங்கே வந்து தன் வீட்டிலே உட்காந்துருக்கறனால திடீர் அதிர்ஷ்டம். மெயினாக வேறு மொழி, வேறு மதம், வேறு இனம், வேறு பாஷை பேசக்கூடிய நபர்கள் மூலியமாக திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. நினைக்கிற எல்லா காரியமும் நடக்கும். ஒரே விஷயந்தான், முடிஞ்ச அளவுக்கு டென்ஷன் ஆகாதீங்க, ப்ரெஷர் ஆகாதீங்க. சண்டை போட்டால் காரியம் ஜெயிக்காது, வேலை போயிடும். ஸோ கும்பத்தில் பிறந்த எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். ஸோ மற்றபடி மெயினாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய், அதில் புதன் வக்கரம். ஸோ பெரிய அதிர்ஷ்டத்தை தான் அள்ளித்தரக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. பெரிய அதிர்ஷ்டம், சாதாரணமான அதிர்ஷ்டம் கிடையாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த டைமில் வேலையில் நிரந்தரத்தன்மையாக உட்கார முடியும். ஒரு விஷயம் ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை பிறக்கும். அமோகமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க. ஸோ இந்த ஒரு டைமில் நீங்கள் எல்லா விஷயத்தையும் சும்மா டப்பு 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 டப்புன்னு எடுத்தீங்கன்னா போதும், ஜெயிச்சிடும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு டென்ஷனை குறைச்சிக்குங்க, அவ்வளோதான். மற்றபடி பெரிய பாதிப்பு. சில பேருக்கு யூரின் இன்ஃபெக்ஷன், ட்ராக் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் மெயின் ஆறாம் இடத்துல குரு வக்கரத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக லோன் வாங்குற மாதிரி வரும். வாங்கிட்டீங்கன்னா சந்தோஷம், அவ்வளோதான். திருப்பி கட்ட முடியுமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. நான் சொல்கிறேன்னு வாங்கிட்டு அப்புறம் மாட்டிக்காதீங்க, அதுதான் விஷயம். ஸோ இந்த டைமில் மெயினாக வந்து குடும்பம் ஒன்று சேரும், ஃபேமிலி நல்லாயிருக்கும், எடுத்த காரியங்களில் ஜெயிக்கும். சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகமாக பல காரியங்கள் உங்களுக்கு நடக்கும், மிக வேகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் பாக்கியத்தில் உட்காந்துருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் ப்ளஸ் புதன் வக்கரம் ப்ளஸ் குரு வக்கரம் இதெல்லாம் இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. ஏன்னா அந்த இடத்துல மீனத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு ஒரு பதில் கிடைக்கும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்னா அதுக்கு நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். தேவையில்லாத ப்ரெஷர், டென்ஷன் இதெல்லாம் கிளியர் ஆகும். நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது, வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, பெரிய ஒரு விஷயம் ஈஸியாக முடியறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக நடக்கும். இதுதான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி நம்ம கரெக்டாக ஆரம்பித்தா போதும், அது ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் தான் மிக அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே நீங்கள் நேர்மையாக நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், நிறைய பேருக்கு ஸ்கூல் ஆரம்பிக்கிறது, காலேஜ் ஆரம்பிக்கிறது, ஆண் குழந்தை பிறக்கிறது, நிறைய பேருக்கு இந்த வரன் அமையிறது, மெயினாக பூர்வீக சொத்துக்கள் வெளியூர் வெளிநாடு, இதுதான் நான் அதிகமாக பார்க்குறேன். இதுதான் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக நடக்கிற மாதிரி இருக்குது. நிறைய பேருக்கு எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சந்தோஷம், கோவில் சம்மந்தப்பட்ட கும்பாபிஷேகம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, அதுவும் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களால் இது பண்ண முடியும், இது வே ஆகாதுன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே நிரந்தரமாக செட்டில் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங் தான் உங்களுக்கு ஓடிட்டுருக்கு. அதுவும் வந்து தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு அபாரமாக இருக்குது. அது முருகப்பெருமானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குங்கிறது எனக்கு சந்தோஷம். மீனத்துக்கான கெட்ட டைம் முடிஞ்சு நல்ல டைம் கண்டிப்பாக ஆரம்பிச்சாச்சு, அதுதான் நம்ம பார்க்குறோம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எயிட்டி ஃபைவ், பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எல்லா ராசிகளுக்கும் எல்லா நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் எல்லாமே நல்லபடியாக நடக்க வேண்டும். சகலமும் நீங்கள் நினச்ச மாதிரியே ஜோராக இருக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.